கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். பாகம் பத்தொன்பது. கடந்த பதிவில் சீமோன் பேதுருவின் மாமியார் குணமடைதலும் இயேசு பலருக்கு குணமளித்தலும் நிகழ்ச்சியின் இரண்டாம் பாகம் பற்றி பார்த்தோம். இன்று ஊர்கள் தோறும் நற்செய்தி முழக்கம் என்ற நிகழ்ச்சி பற்றி பார்க்க இருக்கிறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். ஊர்கள் தோறும் நற்செய்தி முழக்கம். மார்க்கு நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் இறை வார்த்தைகள் முப்பத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஒன்பது வரையிலும், லூக்கா நற்செய்தி நான்காம் அதிகாரம் இறை வார்த்தைகள் நாற்பத்தி இரண்டு முதல் நாற்பத்தி நான்கு வரை. நள்ளிரவில் ராயப்பரின் வீட்டிலிருந்து இயேசு வெளியேறி ஊரை தாண்டி ஒரு ஒலிவ தோப்பில் சென்று சாஷ்டாங்கமாக தரையில் விழுந்து ஜெபித்தார். சற்று நேரத்துக்கு பின் சீடர்கள் அங்கு சென்றனர். ராயப்பர் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, உம்மை நாங்கள் எல்லா இடத்திலும் தேடினோமே. நாங்கள் மீன்களுடன் திரும்பி வந்தபோது கதவு திறந்திருந்தது. அதனால் நீர் வெளியில் சென்றிருப்பதாக எண்ணினோம். ஆனால் உம்மை காணவில்லை. கடைசியில் பட்டணத்திற்கு கொண்டு செல்லும்படி தன் கூடைகளை ஏற்றி கொண்டிருந்த விவசாயி ஒருவன், நாங்கள் இயேசு இயேசு என்று கூப்பிட்டு கொண்டிருந்ததை கண்டு நீர் இங்கு வந்து கொண்டிருந்ததை கண்டதாக சொன்னான். அதனால் நாங்கள் மீகாவின் ஒலிவ தோட்டத்தில்தான் நீர் வந்திருப்பீர் என்று தேடிக்கொண்டு வந்தோம். எதற்காக இவ்வளவு நேரத்தோடு இங்கே வந்தீர் ஆண்டவரே? ஏன் ஓய்வு எடுக்கவில்லை? படுக்கை சௌகரியமாக இல்லையா என்று கேட்டார். இயேசு பேதுருவை பார்த்து, ராயப்பா, படுக்கை சௌகரியம்தான், அறையும் நன்றாக இருந்தது. என் உள்ளத்தை உயர்த்தி பிதாவுடன் ஐக்கியமாய் இருப்பதற்காக நான் அடிக்கடி இப்படி செய்வதுண்டு. தனக்கும் மற்றவர்களுக்கும் ஜெபம் ஒரு திடமாக இருக்கிறது. ஜெபத்தினால் நாம் எல்லாவற்றையும் அடைந்து கொள்கிறோம்.
பரமபிதா சில சமயம் கொடுக்காத ஒரு வரப்பிரசாதத்தை நாம் அடையாதிருப்பதன் காரணம் அன்பில்லாமை என்று நினைக்க கூடாது. மாறாக ஒவ்வொரு மனிதருடைய கதியையும் ஒரு நன்மைக்கென வழிநடத்தும் ஒரு திட்டத்தின் சித்தம் அது என விசுவசிக்க வேண்டும். ஆனால் ஜெபம் நமக்கு சமாதானத்தையும் திருப்தியையும் நிச்சயமாக தருகிறது. எரிச்சலான எத்தனையோ காரியங்களை தாங்க உதவுகிறது. புனித பாதை பிசகாமல் நடக்க உதவி செய்கிறது. ராயப்பா, உனக்கு தெரியும், நம்மை சுற்றி இருப்பவைகளினால் மனம் இருண்டு இருதயம் கொந்தளிப்படைவது எளிது. இருண்ட மனமும் கொந்தளிக்கும் இருதயமும் கடவுளை எப்படி காண முடியும் என்று கேட்டார். ராயப்பர் இயேசுவை பார்த்து, உண்மைதான், ஆனால் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று எங்களுக்கு தெரியாது. நீர் சொல்கிற அழகிய வார்த்தைகளை சொல்ல எங்களால் இயலாது என்றார். இயேசு சீடர்களை பார்த்து, உங்களுக்கு தெரிந்த வார்த்தைகளை முடிந்தவரை நன்றாக சொல்லுங்கள். உங்கள் ஜெபத்தை பிதாவுக்கு பிரியமாக்குவது வார்த்தைகள் அல்ல, அவை என்ன உணர்வுடன் சொல்லப்படுகின்றன என்பதை வைத்தே என்றார். ராயப்பர் இயேசுவை பார்த்து, நீர் ஜெபிப்பது போல் நாங்களும் ஜெபிக்க ஆசைப்படுகிறோம் என்றார். இயேசு சீடர்களை பார்த்து, உங்களுக்கும் ஜெபம் செய்ய நான் கற்றுத் தருவேன். எல்லாவற்றிலும் புனிதமான ஜெபத்தை கற்றுத் தருவேன். ஆனால் அது உங்கள் உதட்டில் ஒரு வெற்று மந்திரமாகி விடாமல் இருக்கும்படி உங்கள் இருதயங்கள் ஒரு குறைந்தபட்ச புனிதத்தையும் ஒளியையும் ஞானத்தையும் கொண்டிருக்க ஆசிக்கிறேன். அதற்காகவே உங்களுக்கு போதிக்கிறேன். பின்னால் அப்புனித ஜெபத்தை கற்றுத் தருவேன். நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? உங்களுக்கு நான் ஏதும் செய்ய வேண்டுமா என்று கேட்டார். ராயப்பர் இயேசுவை பார்த்து, இல்லை ஆண்டவரே, ஆனால் மற்ற அநேகர் உம்மிடமிருந்து எவ்வளவோ பெற விரும்புகிறார்கள். கப்பர்நாமிலிருந்து ஏற்கனவே ஆட்கள் வந்திருந்தார்கள். அவர்கள் எளிய நோயுற்ற மனமுடைந்த மக்கள்.
ஆனால் நல்ல மக்கள், போதிக்கப்பட ஆர்வமுடையவர்கள். அவர்கள் உம்மை பற்றி விசாரித்த போது நாங்கள் போதகர் களைப்பாயிருக்கிறார், உறங்குகிறார், நீங்கள் போய்விட்டு அடுத்த ஓய்வு நாளில் வாருங்கள் என்று சொன்னோம் என்றார். இயேசு பேதுருவை பார்த்து, சீமோனே, நீ அப்படி சொல்லக்கூடாது. இரக்கத்திற்கு ஒரு நாள் மட்டும் இல்லை, வாரத்தின் எல்லா நாளிலும் நான் அன்பும் ஒளியும் ஆரோக்கியமுமாக இருக்கிறேன் என்றார். ராயப்பர் இயேசுவை பார்த்து, ஆனால் ஆண்டவரே, இதுவரையிலும் நீர் ஓய்வு நாளில் தானே போதனை செய்திருக்கிறீர் என்றார். இயேசு பேதுருவை பார்த்து, அது ஏனென்றால் இதுவரையிலும் நான் அறியப்படாமல் இருந்தேன். நான் அறியப்படும் போது எல்லா நாளிலும் வரப்பிரசாதமும் சலுகைகளும் பெருகும். இதோ நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு குருவிக்கு ஒரு கிளையில் ஓய்ந்து சில தானிய மணிகளை உண்ண கிடைக்கிற நேரம் முதலாய் மானிட மகனுக்கு ஓயவும் உண்ணவும் கிடைக்காத சமயம் வரும் என்றார். ராயப்பர் இயேசுவை பார்த்து, அப்படியானால் உமக்கு சுகக்கேடு வரும், அதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். உம்முடைய இரக்கம் உம்மை துயரப்பட வைக்க கூடாது என்றார். இயேசு சீடர்களை பார்த்து, அது எனக்கு துயரம் தர முடியும் என்று நினைக்கிறீர்களா? ஓ, உலகம் முழுவதுமே நான் சொல்வதை கேட்கவும் தன் பாவங்களையும் துயரங்களையும் என் இருதயத்திலே சொல்லி அழவும் அதன் உடல் ஆன்ம சுகம் பெறும்படி என்னிடம் வந்து பேசுவதாலும் மன்னிப்பதாலும் என் வல்லமையை பொழிவதாலும் நான் உருக்குலைந்து போனாலும் கூட ராயப்பா, நான் எவ்வளவு மகிழ்ச்சி அடைவேன் என்றால் என் பிதாவிடம் நான் இருந்த மோட்சத்தை பற்றி கூட வருந்த மாட்டேன். சரி, உன்னிடம் வந்த ஆட்கள் எங்கிருந்து வந்தார்கள் என்று கேட்டார். ராயப்பர் இயேசுவை பார்த்து, கொர்சாயிம், பெத்சாய்தா, கப்பர்நாம், இன்னும் சிலர் திபேரியாஸ், கெர்கேசாவிலிருந்தும் அந்த நகரங்களை சுற்றியுள்ள நூற்றுக்கணக்கான கிராமங்களிலிருந்தும் வந்திருந்தார்கள் என்றார். இயேசு சீடர்களை பார்த்து, நீங்கள் போய் நான் கொர்சாயிம் பெத்சாய்தா மற்றும் கிட்டத்து கிராமங்களுக்கு வருவேன் என்று அவர்களிடம் சொல்லுங்கள் என்றார். ராயப்பர் இயேசுவை பார்த்து, கப்பர்நாமில் ஏன் இருக்க மாட்டீர் என்று கேட்டார். இயேசு பேதுருவை பார்த்து, ஏனென்றால் நான் அனைவருக்காகவுமே வந்தேன். அனைவரும் என்னை பெற்றுக்கொள்ள வேண்டும். மேலும் முதிய ஈசாக் எனக்காக காத்து கொண்டிருக்கிறான். அவனுடைய நம்பிக்கை ஏமாற்றம் அடைய விடக்கூடாது என்றார். ராயப்பர் இயேசுவை பார்த்து, அப்போ எங்களுக்காக நீர் இங்கே காத்திருப்பீரா என்று கேட்டார். இயேசு சீடர்களை பார்த்து, இல்லை, நான் போகிறேன். நீங்கள் கப்பர்நாமில் தங்கி ஜனங்களை என்னிடம் அனுப்புங்கள். பின்னால் நான் திரும்பி வருவேன் என்றார். ராயப்பர் இயேசுவை பார்த்து, நாங்கள் இங்கே தனியாய் இருக்க வேண்டுமே என்று வருத்தப்பட்டார். இயேசு பேதுருவை பார்த்து, நீ கவலைப்படாதே, கீழ்ப்படிதல் உன்னை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும். மேலும் நீ பயனுள்ள ஒரு சீடனாய் இருக்கிறாய் என்ற உறுதியும் உன்னை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும். மற்றவர்களுக்கும் இது பொருந்தும். ராயப்பர், பிலவேந்திரர், யாக்கோபு, யோவான் ஆகியோர் மகிழ்ச்சி அடைந்தனர். இயேசு அவர்களை ஆசீர்வதிக்க அவர்கள் பிரிந்து சென்றனர். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஆன்மீக தேடல் பாகம் பத்தொன்பது இதோடு நிறைவடைந்தது. அடுத்த பாகத்தில் தொழுநோயாளர் நலமடைதல் எனும் நிகழ்ச்சி பற்றி பார்க்க இருக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.